சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்ன விதியென்னையும் மாற்றம் நாங் கடவா வண்ணமே நல்கு. அல்லினாட் டாமரமேல் ஆரணங்கி நின் துணவி மல்லி நாடாண்ட மடமையில் மெல்லியலாள் ஆயர் குலவேந்த நாகத்தாள் தென்புதுவை வேயர் பயந்த விளக்கு கோலச் சுருசங்கை மாயன் செவ்வாயின் குணம்பினவும் சீலத்தவல் தென் திருமல்லி நாடி செழுங்குழல் மேல் மாலை தொடைத்தென் நரங்கற்கீயும் மதிப்புடைய சோலைக்கிளி அவள் தூய நற்பாதம் துணை நமர்க்கே. ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதை நாச்சியார் ஆண்டாளுடைய பாசுரத்தின் வாயிலாகவே அவள் எப்படி பகவானை திருக்கல்யாணம் பண்ணிக்கொள்ள கனா கண்டாள், ஆசைப்பட்டாள் அப்படிங்கிறத பற்றி சுருக்கமாக விண்ணப்பம் பண்ணுகிறேன். பகவானுக்கும் பிராட்டிக்கும் எப்போதும் பிரிவே கிடையாது. அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரை மார்பான்னு பாசுரம். அப்ப அவர்கள் எப்பவும் சேர்ந்தே இருக்கிறார்களே.
பெண்ணை பூவே
நாச்சியார் பெருமானுடைய திருமார்பிலேயே எழுந்துருளி இருக்கிறாளே.
மெல்லமே
அப்ப ஏதற்கு புதியதாக கல்யாணம்?
பொன்னே பொன்னே
கல்யாணமாகாதவர்களுக்கு, ஒத்தருக்கொத்தர் தெரியாதவர்கள் புது மணவாழ்க்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
பூசும் கண்கள் சொற்களை
இவர்கள் ரெண்டு பேரும் தான் ரொம்ப நாளாக பழகினவர்களாச்சே. அப்படி இருக்கிறச்சே இன்னைக்கு என்ன மீண்டும் கல்யாணம்?
துள்ளத்தான்
அதுக்கு நம்முடைய ஆச்சாரியர்கள் பல விதமாக